தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே.
father, ஃபங்க்ஷன் எப்படி இருந்துச்சு father?
என்னுடைய குருத்துவ வைர விழாவை சிறப்பிக்கும் வகையில் என்னோடு கூட பிறந்த அண்ணன் தம்பி மகளுடைய பிள்ளைகள் பேர பேத்தி என்று நல்ல வகையிலே ஒரு ஏற்பாடு செய்து கொண்டாடி இருக்கிறார்கள். சில நிகழ்ச்சிகளை சொல்லியிருக்கிறார்கள். நல்ல விவரமாக இந்த விழா நடைபெற்றிருக்க நான் அவர்களை பாராட்டுகிறேன், நன்றி செலுத்துகிறேன். இறைவன் அவர்களுக்கு எல்லா ஆற்றலையும் கொடுத்து எல்லா குடும்பங்களிலும் அமைதியும் மகிழ்ச்சி இருக்க நான் வேண்டுகிறேன். இந்த நிகழ்ச்சிகளுக்கு தோள் கொடுத்து வேலை செய்த அனைத்து நபர்களுக்கும் நன்றி பாராட்டுகள். இறைவன் என்றென்றும் அவர்களை என்றும் வாழ்த்த ஒருவராக இறைவன் அவர்களை என்றுமே வாழ செய்து அமைதியோடு வாழ, நம்பிக்கையோடு வாழ, அமைதியோடும் நம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடு வாழ வாழ்த்துகிறேன். இறைவன் அருள் என்று இருப்பதாக. ஆமென்.
father, ஃபங்க்ஷன் எப்படி இருந்துச்சு father?
என்னுடைய குருத்துவ வைர விழாவை சிறப்பிக்கும் வகையில் என்னோடு கூட பிறந்த அண்ணன் தம்பி மகளுடைய பிள்ளைகள் பேர பேத்தி என்று நல்ல வகையிலே ஒரு ஏற்பாடு செய்து கொண்டாடி இருக்கிறார்கள். சில நிகழ்ச்சிகளை சொல்லியிருக்கிறார்கள். நல்ல விவரமாக இந்த விழா நடைபெற்றிருக்க நான் அவர்களை பாராட்டுகிறேன், நன்றி செலுத்துகிறேன். இறைவன் அவர்களுக்கு எல்லா ஆற்றலையும் கொடுத்து எல்லா குடும்பங்களிலும் அமைதியும் மகிழ்ச்சி இருக்க நான் வேண்டுகிறேன். இந்த நிகழ்ச்சிகளுக்கு தோள் கொடுத்து வேலை செய்த அனைத்து நபர்களுக்கும் நன்றி பாராட்டுகள். இறைவன் என்றென்றும் அவர்களை என்றும் வாழ்த்த ஒருவராக இறைவன் அவர்களை என்றுமே வாழ செய்து அமைதியோடு வாழ, நம்பிக்கையோடு வாழ, அமைதியோடும் நம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடு வாழ வாழ்த்துகிறேன். இறைவன் அருள் என்று இருப்பதாக. ஆமென்.
father, ஃபங்க்ஷன் எப்படி இருந்துச்சு father?
என்னுடைய குருத்துவ வைர விழாவை சிறப்பிக்கும் வகையில் என்னோடு கூட பிறந்த அண்ணன் தம்பி மகளுடைய பிள்ளைகள் பேர பேத்தி என்று நல்ல வகையிலே ஒரு ஏற்பாடு செய்து கொண்டாடி இருக்கிறார்கள். சில நிகழ்ச்சிகளை சொல்லியிருக்கிறார்கள். நல்ல விவரமாக இந்த விழா நடைபெற்றிருக்க நான் அவர்களை பாராட்டுகிறேன், நன்றி செலுத்துகிறேன். இறைவன் அவர்களுக்கு எல்லா ஆற்றலையும் கொடுத்து எல்லா குடும்பங்களிலும் அமைதியும் மகிழ்ச்சி இருக்க நான் வேண்டுகிறேன். இந்த நிகழ்ச்சிகளுக்கு தோள் கொடுத்து வேலை செய்த அனைத்து நபர்களுக்கும் நன்றி பாராட்டுகள். இறைவன் என்றென்றும் அவர்களை என்றும் வாழ்த்த ஒருவராக இறைவன் அவர்களை என்றுமே வாழ செய்து அமைதியோடு வாழ, நம்பிக்கையோடு வாழ, அமைதியோடும் நம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடு வாழ வாழ்த்துகிறேன். இறைவன் அருள் என்று இருப்பதாக. ஆமென்.
father, ஃபங்க்ஷன் எப்படி இருந்துச்சு father?
என்னுடைய குருத்துவ வைர விழாவை சிறப்பிக்கும் வகையில் என்னோடு கூட பிறந்த அண்ணன் தம்பி மகளுடைய பிள்ளைகள் பேர பேத்தி என்று நல்ல வகையிலே ஒரு ஏற்பாடு செய்து கொண்டாடி இருக்கிறார்கள். சில நிகழ்ச்சிகளை சொல்லியிருக்கிறார்கள். நல்ல விவரமாக இந்த விழா நடைபெற்றிருக்க நான் அவர்களை பாராட்டுகிறேன், நன்றி செலுத்துகிறேன். இறைவன் அவர்களுக்கு எல்லா ஆற்றலையும் கொடுத்து எல்லா குடும்பங்களிலும் அமைதியும் மகிழ்ச்சி இருக்க நான் வேண்டுகிறேன். இந்த நிகழ்ச்சிகளுக்கு.